ஏய் வேற ஆளு கேளு.
ஏய், நீ வாடி.
அவன் யாரு பாரு.
நீ வாடி.
ஏய் ஓடு ஓடு.
போடி ஏண்டா என் பேரை தானே நான் இப்ப சொல்லிடுறேன்டா.
ஆ? ஆ. ஆ?
இப்ப சொல்லிடுறேன்.
நான் உன்னை தான் முன்னாடி கேட்டேன் அவ்வளோ கேட்கணும் போல இருக்கு.
ஏய்
நான் இப்ப சொல்லிடுறேன்டா. நான் சொல்லணும்னா நான் செய்யற மாதிரி எல்லாம் நீ செய்யணும்.
சொல்லுடா. ஆ. நீ செய்யற மாதிரி நான் செய்யணும். நான் உன்னோட நல்லாவே செய்வேன்.
ஆமா. செய்வியா?
ஆ.
செய்யலாமா?
என்னையுமே சேர்த்து தான் வாங்க முடியும். எனக்கு தேவையில்ல. கொட்டா பின்னாடி போய்.
ஏய்
என்னத்துக்கு எங்க கொட்டப்பா போய் ஆ கேளு.
நீ பேர் தானே கேட்ட. கூத்த மூடின்னு நில்லு.
கேளு.
நீ சொல்லு.
கால் எப்படி?
சைடு எழுபத்திச்சுனா ஆ.
அதை விடாத. நல்லா நான் கால் எப்படி இருக்கிற?
ம்.
நல்லா.
ம்.
இன்னும் நல்லா. இன்னும் நல்லா. ஏண்டா அந்தாண்ட இந்தாண்ட ஆறு.
அந்தாண்டா இந்தாண்டா ஆறு.
நடுவுல நிக்குது தேரு.
எவன் அவன் நடுவுல எடுத்துன்னு வந்து நிறுத்துறான் அதான்.
சொல்றா.
சரி நடுவுல நிக்குது தேரு.
அந்தாண்ட இந்தாண்ட ஆறு நடுவுல நிக்குது தேரு கையில குடு நூறு அப்புறம் சொல்ற பொட்ட.
ஆ. தேரு. ஆ. ஏங்க வா.
கேட்டியா கேட்டியா கேட்டுட்டியா கேட்டுட்டியா?
ஆ. இந்த பேர் தான் அருமையான பேர்.
ஏய் என்ன?
நம்ம பேரெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கிறாங்கல்ல.
அவ்வளோ அகலமா இருக்குது.
ஆ.
ஆ ஆ அப்படி
நல்லா அப்படி காலை விரி பார்ப்போம். டேய், இப்படி பண்ணணுமா? அப்படியே நிக்க கூடாது. நீ இப்ப ஸ்டெடியா நில்லாம். அட்டென்ஷன். இப்படி இப்படி திரும்பு. இப்படி திரும்பி என்ன பாரு.
ஆ சொல்லுடா.
சூத்தா காட்டுவ அப்படியே. இப்படி நிக்கிறியா?
ஆ
ஆ.
ஆ
ஆ.
ஆ
ஆ. வா வந்துட்ட வா. உன்கிட்ட வந்துட்ட நீ வா. ஆ, ஆ. ஆ. அதேதான். வா. ஏன்
இல்ல, நான் வா வா வான்னு கால
அது என்னன்னு கேட்டனா இப்படி விரியா.
ஆ அவ்வளோ அகலம்.
ஆமா.
ஆ.
உனக்கு இப்பதான் வேற ஆபரேஷன் என்ன பண்ற?
சொல்லுடா.
அண்ணாண்டா என்னாண்டா ஆறு.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
நான் ஒரு மாதிரி சொல்றேன் அவன் ஒரு
சொல்லுடா.
ஏய், ஒரு அழகா சொல்லு.
ஆ.
அண்ணாண்ட என்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அப்படியே எடுத்து விட்டனா அண்ணாண்ட போய் விழுவ. நான் எவ்வளவு ஒரு அழகா சொல்றேன்.
சொல்லு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு. என்ன என்ன சொல்லு.
ஏய் வெத்தலை பாக்க. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு. நடுவுல நிக்குதான் தேரு.
எதுக்கு?
மயிர புடுங்கிறதுக்கு நடுவுல நிக்குது தேரு.
ஆ, சொல்லு. கேளு.
அதுல புடுங்கணும் நூறு. அப்புறம் சொல்றடா என் போட்ட அதுல கேளு.
யாரு போட்டா? யாருடா போட்ட? கேளு.
அவ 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 உண்மை சொன்னான்.
யாரு? அவள சொன்னா சொல்லலாம் விடலாமா?
சொல்லலாமா?
விடலாமா? ஏய், அன்வா திரும்ப திரும்ப திரும்ப.
ஏய் அரம்பத்தினு பெரிய கேட்டுடா.
என்ன என்ன அவன் ஏதோ பைத்தியக்காரன் பாட்டு பாடி ஏதோ போறான். அடிவே கிடிவே அடிவே கிடிவே. நான் என்னன்றேன்னா பாட்டு பாடுறது எப்படி பாடணுமோ அப்படி பாடு இந்த பாட்டு பிடிக்கல அந்த பாட்டு இன்னொன்னு அந்த மோத்தலை மம்மலை மோத்தலை
ஏய் என்ன பாட்டு ஏய் அது கும்மாலி கும்மாலி கும்மாலம் பட்டாளி
அப்படி வர்றது இல்ல மோத்தலை மம்மலை மோத்தலை மம்மலை
மாட்டாங்க மாட்டியா ஏண்டா
சரி உன் இஷ்டம் போல பாடி போ
ஏய் என்ன சொன்னால் அக்கா புத்தி
ஏய், பாட்டு. அடுத்த பாட்டு. ஏய் நான் உங்களை அடிக்கிறதுக்கு வரல துன்புறுத்துறதுக்கு வரல அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் உங்க பேர் சொல்லுங்க பட்டு சொல்லுங்க யாரு ஆ ஆ ஆ உங்க பேரை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க
ஐயா நாங்க யாரு என்ன எதற்காக வந்திருக்கிறோம் உங்களுக்கு
ஆமாண்டி
நாங்களா தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை
ஆமா ஏய் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா பேர் சொன்னா காது இந்த காதை விட்டுனா அந்த காது உள்ள ஆயிடுவோம்
டேய், டேய், டேய். உன் பேர் நீ சொல்லுடி. ஏய், ஏய், என்னது?
உனக்கு தான் சப்போர்ட் நானு ஏய் இரு, உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன் ஏய் ஒருத்த ஒருத்தர் பேர் சொல்லு
ஏய், எனக்கு உன் பேர் சொல்லு.
நான் தான் அரம்பை
ஏங்க இவன் தான் பம்பாவா பம்பாவா என்னது
ஆ? அவன் என்னதான் சொன்னான்
ரம்பா
என்னது
ரம்பா
ரம்பா
ஓ ஏய் நீ தான் என்னோட பேர் தான் ஊர்வசி ஆமா இன்னைக்கு ஊற வச்சு நாளைக்கு ருப்பி இட்லி போட்டு சோறு கூட்டு போடுங்க
நீ வா எப்ப ஊற வச்சு நாளைக்கு வாங்கி தர போறாங்க
ஏய் நீ தான்
என்னோட பேர் தான் மேனகா.
ஆ ஐயோ மேல நட்டாவா அதான் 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 உன் பேரு
ஏனக்கா உன் பேரு
உன் பேரா
ஆ உன் பேர் தான் என் காதல் சொல்லு பரவாயில்ல
உன் பேரா திலோத்தமா.
ஆ ஏங்க எல்லாம் கூட உன் பேர் தான் கூப்பிடுறாங்க பேரு ஆ உங்க பேர் தான் கிலோ ஓத்தமாவா ஏய்
ஏய், என்ன பேரு ஏய் விரோதமா இவளுக்கு வந்தாங்களே என்னுடைய அண்ணன் தவத்தை கெடுக்க வந்தார்கள் இவன் உயிரோட வரக்கூடாது ஏய்.
அதான் அதான் ஆமா நீங்க சொன்ன மாதிரி தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள் இவர்களை விட்டு நம்ம தவத்தை கழிக்கிறதுக்காக அனுப்பிக்கிறாங்க போல ஆ.
ஆமா. ஏய் விடக்கூடாது விடுவானா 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 பாப்போம். விடுவானா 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 பாப்போம்.